ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில எதை நினைச்சும் நாம அச்சப்பட தேவையே இல்லை. கடவுளோட நம்பிக்கை இருக்கிறவங்க எதை பார்த்தும் பயப்படவோ இல்லை கவலைப்படவோ அவசியமே இல்லை. சாயப்பாவே இதை தெளிவா சச்சரிதம்ல சொல்லியிருக்காரு. எந்த விஷயம் வந்தாலும் நீ கவலைப்படாத, பயப்படாத. உன்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் உன்னை தேற்ற வேண்டிய பொறுப்பும் என்னோடது. நீ எப்பயுமே சந்தோஷமா இரு. உன்னோட செயல்களில் மட்டும் கவனத்தை வை, வேற எதுலையுமே உன்னை நீ ஈடுபடுத்திக்காத, காயப்படுத்திக்காத, துன்பத்தை விலை கொடுத்து வாங்காத அப்படின்னு. நாம என்னைக்கு இதை நம்ம சிறப்பாக புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு நாம வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு உண்டான அடியை எடுத்து வைக்கிறோம்னு அர்த்தம். இவ்வளோ நாள் எங்க நம்ம நின்றுட்டு இருந்தோம் தெரியுமா? நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி நினைச்சும், நடந்த விஷயத்த மறுபடியும் நினைச்சதாலையும் அதனால வெற்றி படிக்கட்டில் எடுத்து வைக்கல, தோல்வி படிக்கட்டில் தான் நம்ம எடுத்து வச்சோம். அந்த தோல்வி கீழே கூட்டு போகுது. என்றைக்குமே நம்ம மேலே தான் வரணும். முன்னேற்றம்ன்றது மேலே தான், கீழே இல்லை. பின்னோக்கி தான் எல்லா மனுஷங்களும் போறாங்க. நாமளும் அந்த மாதிரியான மனுஷங்களா இருக்கக்கூடாது. அப்போ வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது? எனக்கு ரொம்ப பயமா இருக்கே, இதை பார்த்து பயப்படாம எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நீங்க கேள்விகள் கேட்கறது எனக்கு நிச்சயமா புரியுது. அப்போ நான் சொல்றேன், வாசல் வரைக்கும் வர துன்பம் நீங்க கவலைப்படுறதால அது திருப்பி போயிடுமா? போகாது. அப்போ அதை எதிர்த்து நாம நின்னோம் அப்படின்னா ஒன்று அந்த கவலைகளை புரிஞ்சுக்கலாம், இல்லை கவலைகளை தீர்க்கலாம். புரிஞ்சுக்கிட்டாவே கவலைகள் தீர்ந்த மாதிரி தான். ஆனால் புரிஞ்சிக்காம பயந்தோம் அப்படின்னா அந்த கவலைகளை நாம தலையில ஏத்தி வைப்பதற்கு சமம். அப்போ எதுவா இருந்தாலும் என்ன பண்ணலாம், பயப்பட வேண்டாம். வரது வரட்டும், வரட்டுமே. நாம எங்க இங்க தானே இருக்க போறோம். ஏன் இவ்வளோ நம்ம தில்லா சொல்றோம் அப்படின்னா, நமக்கு பின்னாடி ஒருத்தர் அதை ஃபேஸ் பண்ண தயாரா இருக்காரு. அவருடைய துணை கொண்டுதான் நாம கவலைகளை, நமக்கு வரக்கூடிய துன்பங்களை பார்த்து கவலைப்படுவதும் இல்லை, துன்பங்களை பார்த்து பின்னாடி ஓடப்போவதும் இல்லை. துணிந்து நில்லுங்கள், வாழ்க்கையில வெற்றி பெறலாம். என்னால எதிர்கொள்ள முடியுன்ற நம்பிக்கையை மட்டும்தான் நீங்க வைக்கணும். எதிர்கொள்ள முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது. இங்க கேள்விக்கு வழியே கிடையாது, கேள்விக்கு வேலையும் கிடையாது. எல்லாமே முடிவுதான். அந்த ஒரே முடிவு என்னன்னா, சாயப்பாவை மனசுல நினைச்சு நாம அந்த போர்ல இறங்குறது மட்டும்தான். இதுல கண்டிப்பா நீங்க ஜெயிக்கலாம். தோத்துடுவோன்ற பயம் வேண்டாம். இதுக்கு முன்னாடி தோத்தோம், அப்ப அவர் நிக்கல, அவரை கூப்பிடல. அப்படியே கூப்பிட்டாலும் பேருக்காக கூப்பிட்டோம், காப்பாத்துனா பரவாயில்லையேன்றதுக்காக கூப்பிட்டோம். இப்ப அவரு தான் காப்பாத்துவார்னு நம்பிக்கையோட கூப்பிடுறோம். ஸோ அப்ப கூப்பிட்டதுக்கும் இப்ப அழைச்சதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் ரொம்ப பெருசு. வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், அந்த வித்தியாசம் இங்க இருக்கு. அப்ப நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். அது என்ன தெரியுமா? அன்னைக்கு நான் கூப்பிட்ட, அன்னைக்கு நான் மனப்பூர்வமா கூப்பிடல, நம்பிக்கையோட கூப்பிடல. ஆனா இன்னைக்கு அழைக்கிற, மனப்பூர்வமா அழைக்கிற. அதனால என்னோட அழைப்பை என்னோட சாயப்பா எந்த காரணத்தை கொண்டும் நிராகரிக்க மாட்டாரு.
நிராகரிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு ஒரு அடியும் சாய்பாவை மனசுல நினைச்சு நான் எனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளுவேன் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு உங்க பிரச்சனைகளை எதிர்கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனைகள் உங்களை பார்த்து பயந்து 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 ஓடும். இது நான் அனுபவத்தை வச்சுதான் சொல்றேன். எத்தனையோ பேர் துணிந்தவர்கள் வெற்றி பெற்றதற்கு காரணம் இந்த ஒரே ஒரு விஷயம்தான். அப்போ துணிந்தவர்கள் மட்டும்தான் வெற்றி அடைஞ்சிருக்கிறார்கள். வாழ்க்கையில பிரச்சனை பார்த்து ஓடுனவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்படி யாராவது ஜெயிச்சிருந்தா காட்டுங்களேன். நான் என்னோட வாழ்க்கையில அத்தனை பிரச்சனைகளையும் பார்த்து பயந்தேன், ஆனாலும் இன்னைக்கு நான் ஜெயிக்கிறேன். யாராவது ஒரு மனுஷனை இந்த உலகத்துல காட்ட முடியுமா? பிரச்சனைகளை பார்த்து பயந்தவங்க கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது. துணிந்தவர்களுக்கு தான் இந்த உலகம், துணியாதவர்களுக்கு இந்த உலகத்துல இடமே இல்லை. அவங்க சக ஜீவராசிகள் மாதிரி வாழ்வதும் மடிவதும். ஆனா துணிந்தவர்கள் வாழ்றாங்க, மடிகிறாங்க. ஆனா பேரை பூமியில வச்சுட்டு போறாங்க. எத்தனையோ பேர் தொழிலதிபர்ல பத்து பேர், அரசியல்ல பத்து பேர், சினிமா நடிகர்ல பத்து பேர், நம்ம ஸ்பிரிச்சுவல்ல பத்து பேர், எத்தனை எத்தனையோ நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம சொந்தத்துல பாத்தீங்கன்னா நமக்கு இன்னும் ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னாடிலாம் யாராவது இருந்திருப்பாங்க, அந்த ஊருக்கு ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, ஏப்பா இவரோட தாத்தா தான் அந்த பைப்பு போட்டது, எப்பா இவரோட தாத்தா தான் அந்த விளக்கு, அவரோட முயற்சியில தான் அந்த தெருவுக்கு விளக்கு போட்டது, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க போனதுக்கு அப்புறமும் அவங்க செஞ்சதை அடையாளமா வச்சுட்டு போயிருக்காங்க. அப்ப துணிந்தவர்கள் வாழ்க்கையில செயல்பட்டார்கள், துணியாதவர்கள் வாழ்க்கையில செயல்படல, அத்தனை விஷயத்தை பார்த்து பயப்பட்டார்கள். நம்ம அன்பே சாயில நடந்த ஒரு அற்புதம் நான் சொல்லியிருக்கேன், அது எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல.
கணவன் மனைவி, அவங்களுக்கு மூணு குழந்தைங்க. மனைவி இவனும் படிப்பறிவு அந்த அளவுக்கு இல்லை, அவங்க நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க. கணவர் விட்டுட்டு போயிட்டாரு. அழுதாங்க, சூசைட் பண்ணிக்கலான்னு யோசிச்சாங்க, எல்லாம் பண்ணி ட்ரை பண்ணாங்க, எல்லாத்துலேயும் ஃபெயிலியர், சாவு கூட வரல. அதுக்கப்புறம் சாயப்பாவோட உறுதியான அந்த அவரோட கரத்தை பிடிச்சாங்க. ஒன்றரை வருஷம் பெரிய அளவில் கஷ்டப்பட்டாங்க, துணிஞ்சாங்க, உழைச்சாங்க, வாழ்க்கையில ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற முடிவு பண்ணாங்க. அதனால வெற்றிகரமான அன்பேசாயில ஒரு பெண்மணியா திகழ்ந்துகிட்டு இருக்காங்க. மூணு கடை வச்சிருக்காங்க, டெய்லரிங் கடை, மூணு கடை. முதல் டெய்லர் கடைக்கு மிஷின் மட்டும் அவங்க ஃப்ரெண்டோட சப்போர்ட்டிங்கில் ஏதோ அஞ்சாயிரமோ ஆறாயிரமோ பழைய மிஷினை வாங்கினாங்க, உழைச்சாங்க. அடுத்த ஆறு மாசத்துல இன்னொரு மிஷினை வாங்கினாங்க. இன்னைக்கு இன்னைக்கு காலையில சொல்றாங்க என்கிட்ட, ஆனால் வெற்றிகரமாக மூணாவது கடை ஓப்பன் பண்ணியாச்சு. ஒரு ஒரு கடையில் ரெண்டு ரெண்டு பெண்கள் நல்லா டெவலப் பண்ணியாச்சுன்னா பேர் வந்து நல்லா ரீச் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ என் கணவர் என் கூட வாழணும்னு சொல்றாரு, வரசம் ஓகே பண்ணவா வேண்டாமா அப்படின்னு சும்மா அப்படியே கெத்தா கேட்குறாங்க. நம்ம என்ன சொல்லியிருப்போம்? எல்லாரையும் மன்னிப்போம். நம்ம உடனே அலோவ் பண்ணா பிரச்சனையாயிடும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க, அவங்க பண்ணதை கொஞ்சம் மன்னிச்சிடுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். சரிண்ணா ஓகேண்ணா அப்படின்னாங்க. ஏன்னா இப்போ இவங்க நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. அவர் இங்கே வந்து மறுபடியும் பத்து நாள் கழிச்சு மறுபடியும் பதினஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் பிரச்சனை பண்ணாங்கன்னா அவங்க மறுபடியும் என்ன ஆகும், அவங்க கொஞ்சம் டவுன் ஆயிடுவாங்க. ஸோ இந்த கர்மா மாயை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுங்களை எப்படி பிஹேவ் பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஆக்ஷன் இருக்கணும் அங்கே. இல்லைன்னா நம்ம டவுன் ஆயிடுவோம். அப்போ அவங்க துணிஞ்சதால வெற்றி பெற்றார்கள். அவங்க துணிஞ்சதால சாயப்பா கை கொடுத்தாரு. ஸோ உங்களுக்கும் அதே விஷயம்தான்.
பின்னாடி முதுக காட்டாம நெஞ்ச நிமிர்த்தி ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு போர்க்களத்துக்கு போற மாதிரி நினைச்சு மனசையும் உடலையும் மனதையும் பலப்படுத்தி சாயப்பா இருக்கிறார் என்ற நினைப்பை வச்சு நீங்க களத்துல இறங்குங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீர்கள், வெற்றி அடைவீர்கள். ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். கஷ்டப்படும் போது ஐயோ கஷ்டம் அப்படின்னு நினைக்காதீங்க. கஷ்டப்படும் போது இஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை எடுத்துக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இது, யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. எப்பெல்லாம் நான் கஷ்டப்பட்டேனோ அப்பெல்லாம் நான் எனக்குள்ள சொல்லிக்கக்கூடிய ஒரே விஷயம், இதே மாதிரி கஷ்டம் இனி ஜென்மத்தில் வராது. ஒன்று இதை விட அதிகமாக இருக்கலாம், இல்லை இதை விட குறைவாக இருக்கலாம். அதனால இதை நீ அனுபவி. எங்க வெற்றியில மட்டும்தான் அந்த சந்தோஷம் கிடைக்குதுன்றது தான் நம்ம எல்லாரும் சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம படிக்கும் போதே நம்ம அம்மா அப்பா பாட்டி தாத்தாலாம் நம்மளோட மைண்டையே மாத்திட்டாங்க. வெற்றி பெறணும், வெற்றி பெற்றாதான் நீ வாழ முடியும், தோல்வி அடைஞ்சா நீ வாழ முடியாது, சாவதான் முடியும். அதனாலதான் தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த ப்ளஸ் டூ படிக்கிற குழந்தைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயமா இருக்கு. பேப்பர்ல வந்து மார்க் கம்மியானா கூட உயிரை, என்னங்க இது? இதுக்கெல்லாம் காரணம் பேரண்ட்ஸ் ரொம்ப பொறுப்பாக இருக்காங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் தான் வெற்றி பெறணும், வெற்றி பெறணும், வெற்றி பெறணும், நீ வெற்றி பெற்றாதான் சொந்தத்தெல்லாம் சொல்ல முடியும். சொந்தத்தில் யார் கேட்டாலும் மார்க் இவ்வளோ தூரம், நீ நல்லா படிக்கிற நான் சொல்லி வச்சிருக்கேன், பேரை காப்பாத்து. ஏன் இந்த மாதிரி ப்ரெஷர் குழந்தைங்களுக்கு? நம்மளோட தாத்தா பாட்டி நமக்கு அது மாதிரி சொல்லி கொடுத்ததால, அவங்க தாத்தா பாட்டி அது மாதிரி சொல்லி கொடுத்ததால, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணு நாலு தலைமுறைக்கு முன்னாடி வரைக்கும் தான் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடிலாம் அப்படிலாம் இல்லைன்னு நினைக்கிறேன். என்னைக்கு வியாபாரம் சாரி கல்வி வியாபாரமா ஆச்சோ அன்னையில இருந்தே எல்லாமே கெட்டு போயிடுச்சு. அதனால வெற்றி பெற்றாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை விட்டுடுங்க. அப்போ வெற்றியை மட்டும்தான் நாம நோக்கி செல்லுவோம். தோல்விகள் வந்தா அதை நாமள எடுத்துக்கவே முடியாது.
ஸோ தோல்வியிலையும் ஒரு சந்தோஷம் இருக்குதுன்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சதால தோல்வி எனக்கு ஒன்றும் செய்யல, கஷ்டமும் எனக்கு கஷ்டமா தெரியல. கஷ்டம் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் நான் அனுபவிச்சேன். திரும்பவும் சொல்றேன், வலி இருக்கும், ஆனா அந்த வலி பெருசா ஒன்றும் பண்ணல. எனக்கு இந்த உடம்ப வளைச்சி இந்த ஒர்க் அவுட் பண்றது நடக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு தெரியல. ஸோ வலியில தான் வாழ்க்கை இருக்குது அப்படின்றதுக்காக எனக்கு அது பிடிக்குதா, அதுவும் எனக்கு தெரியல. ஸோ சின்ன வயசுல இருந்தே என்னால் என்னென்ன அந்த அம்மிக்கல் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு தான் நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன். அப்போ கையில ரொம்ப வலிக்கும். அந்த வலி எனக்கு பிடிக்கும். ஸோ வலி உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாழ்க்கையில நீங்க பாஸ், வலி பிடிக்கலன்னா வாழ்க்கையில நீங்க ஃபெயில். அதை பிடிக்க வைக்கணும். எப்படின்னா, வலிச்சாதான் வாழ்க்கை. நீ வலிச்சாதான் நீ போராடுவ, கஷ்டம் வந்தாதான் நீ யோசிப்ப, துன்பம் வந்தாதான் நீ கடவுள்கிட்ட போய் நிப்ப, இல்லைன்னா எங்கேயும் போக மாட்ட. வலி வந்தா யாராவது யோசிப்போம், துன்பம் வந்தா யாராவது கடவுளை பத்தி கடவுளோட ஞானத்தை தெரிஞ்சுக்கணுன்ற அக்கறை இருக்கும். ஸோ தியானம் கூட எத்தனை பேர் வந்து கத்துக்கிறாங்க. ஏன் கத்துக்கிறாங்க தெரியுமா? மனசுல ஏகப்பட்ட குழப்பம். ஸோ குழப்பமும் ஒரு வகையில கஷ்டம் தானே. ஒருவேளை மனசு குழப்பமே இல்லைன்னா இந்த தியானம் அப்படின்ற ஒரு ஒரு வைரம், வைரத்தை விட என்ன ஏதோ சிறப்பாக கூட வச்சுக்கலாம், மதிப்பு மிக்கது. அப்ப அந்த தியானம் ஏன் நமக்கு இந்த மக்கள் நிறைய சூஸ் பண்றாங்கன்னா, மக்களுக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, யாரை நம்புறதுன்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் ஒரு விதமான குழப்பம், வேதனை, இதுல இருந்து வெளியில வரணும், வந்தே ஆகணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க, மனசை ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. அதன் மூலமா தியானம் பண்றாங்க. இவங்களுக்கு இந்த விஷயம் வரல, இந்த கஷ்டம் வரல, மனசுல இந்த குழப்பங்கள் வரலன்னா தியானத்து பக்கம் போயிருக்க மாட்டாங்க. ஸோ தியானம் அதிகமா செய்யும் போது கடவுளோட தொடர்பு வரைக்கும் நாம் அறியலாம். தியானத்துல என்னைக்கு ஒரு மணி நேரம் நீங்க கண்களை மூடி உக்காடுறீங்களோ, நீங்க நினைப்பீங்க பத்து நிமிஷம் தான் ஆயிருக்கும்னு, பார்த்தா ஒன்னு ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கும். அந்த மாதிரி எப்ப நீங்க வரீங்களோ அப்பவே நீங்க தியானத்துல ஆழ்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஆழ்ந்த அமைதி கடல் மேல மட்டும்தான் கொந்தளிக்கும். கடலோட அலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனா கடலோட ஆழத்துக்கு போனீங்கன்னா அவ்வளோ அமைதி இருக்கும். உடனே நீங்கள் என்ன போனீங்களோ கேட்காதீங்க, நான் அப்படிலாம் போனது கிடையாது. ஸோ நம்ம நிறைய சேனல்ஸில் பார்க்குறோம்ல, அப்போ வந்து கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு உலகத்தையே காட்டுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும், அவ்வளோ சைலண்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளுடைய மனசை ஆழ் மனசில் நீங்கள் அந்த ஆழ்ந்த அமைதியை ஏற்படுத்திட்டீங்கன்னா உங்களோட நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அத்தனையுமே காலி. இப்போ ஏன் வந்து உங்களுக்கு அடிக்கடி சந்தோஷமாக கூட இருக்க முடியல, ஒரு விதமான பயம் பதட்டம் இருக்குதுன்னா ஆழ் மனசுல ஏற்பட்ட பதிவுகள். அந்த பதிவுகளை எப்படி அழிக்க முடியும்? அது தியானத்தின் மூலமா உங்க மைண்டையே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அப்ப அந்த தியானத்தை பத்தி இப்ப இத்தனை பேருக்கு குழப்பத்துலதான் நீங்க அன்பே சாயில இருக்கீங்க, துன்பத்துலதான் நம்ம கடவுளை தேடி போறோம். இது இல்லைன்னா இங்க யாராவது வந்திருப்பாங்களா? சான்ஸே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு வந்து துன்பத்தை கொடுத்ததால தான் நானும் இங்க உள்ள வந்திருக்கேன். எனக்கு துன்பம் கிடைக்கலன்னா இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சவங்க என் கூட வாழ்ந்தவங்களாம் இருக்காங்க, யாரும் இந்த அளவுக்கு வரல, டீப்பா வரல கடவுள்கிட்ட. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, வாரத்துல ஏதாவது ஒரு நாள் வெள்ளிக்கிழமையோ இல்லை திங்கக்கிழமையோ ரெகுலரா ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாமி பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு தேங்காவையும் பழத்தையும் சாப்பிட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனா நாம கோயிலுக்கே போறதில்லை. நான் மொத்தமா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விரலை விட்டு எண்ணிடலாம், அத்தனை தடவை தான் நான் கோயிலுக்கே போயிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் கோயிலுக்கு படம் எடுத்தேன். எப்போ? டூ தௌசண்ட் நைன்டீன் அல்ல சாரி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அந்த டைம்லாம் எல்லா நாளும் ஒவ்வொரு கோயில். வியாழக்கிழமை சாய்பா கோயில், வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோயில், சனிக்கிழமை பெருமாள் ஆஞ்சநேயர் கோயில், ஞாயிற்றுக்கிழமை ஜீசஸ், மண்டே சிவன், டியூஸ்டே வந்து ஏதோ ஒரு அம்மன், வெனஸ்டே I think எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரச்சனைகள் அப்படி. ஆனால் இப்போ அதெல்லாம் போனதால தான் பிரச்சனை தீர்ந்துருச்சான்னா கேட்காதீங்க. அது போனதால பிரச்சனைகள் தீரல, பிரச்சனைகள் அதிகரிச்சது. அதை நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் நான் உள்ள தேடினேன். உள்ள தேடும் போது தான் சரியான வழி அடிச்சு. கோயிலுன்றது போறது நல்லதுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா என் பிரச்சனையை தீர்வதற்கு நான் கோயிலுக்கு போனாதான் பிரச்சனை தீரும்னு நினைச்சு போறோமே, அதுதான் நல்லது இல்லை. அதாவது எந்தெந்த விஷயத்துக்கு கோயிலுக்கு போகணுமோ அந்தந்த விஷயத்துக்கு கோயிலுக்கு போனா அது பெஸ்ட்டு. ஆனா என்னோட பிரச்சனைகள் இருக்கு, அதனால த வாரத்துக்கு எல்லா நாளும் எல்லா கோயிலுக்கும் நான் போறேன் அப்படின்னா பிரச்சனைகள் என்னைக்குமே தீராது.
அப்ப நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள் வந்ததால தான் நம்ம கடவுள்கிட்ட வந்தோம். வரலன்னா இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டோம். அப்ப நம்ம வந்ததுக்கு அத்தனை விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த பிறவி இருக்கு. ஒரு ஒரு பிறவிலையும் மனுஷன் கஷ்டப்படுவதற்கும் சந்தோஷம் அடைவதற்கும் அவனோட கர்மா தான் காரணம். அப்ப அடுத்த ஜென்மம் எப்படி இருக்கணுன்றத இந்த ஜென்மத்துல நம்ம டிசைட் பண்ற அளவுக்கு நமக்கு பவர் இருக்கு. எதெல்லாம் நல்லது, எதெல்லாம் கெட்டது. நான் கேட்கிற உங்க குடும்பத்துல இப்போ நீங்க இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நான் சொன்னா புரியுது. ஆனா உங்க கூட இருக்கிறவங்க அவங்க கிட்ட நான் சொன்னா இதை அவங்க கேட்பாங்க? கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க துன்பத்துல இருக்கிறதால வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணுன்றதுக்காக ஒரு பயமில்லாத வாழ்க்கைய கடவுளோட கரத்தை பிடிச்சு நீங்க நடக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்க கூட இருக்கிறவங்களுக்கு அப்படிப்பட்ட தாட்டு இல்லை. அவங்களுக்கு இந்த ஜென்மத்துல வரலாம், வராமலும் போகலாம். ஆனா உங்களுக்கு வந்திருக்குது. அப்ப இந்த ஜென்மத்துல உங்களுக்கு இவ்வளவு வந்திருக்குதுன்னா அடுத்த ஜென்மத்துல இதை விட பெஸ்டா தானே வரும். அதுக்கு அடுத்த ஜென்மத்துல அந்த ஜென்மத்தை தாண்டி அடுத்தது அடுத்தது அப்படி போய்கிட்டே இருக்கும். அப்ப சொல்லுங்க, துன்பத்தை நேசிச்சா நல்லதா, இல்ல துன்பம் உங்களை அழிக்க வந்த ஒரு விஷக்கிருமியா? இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப துன்பத்தை பத்தி பார்த்து பயப்படுறதால நாம அது கத்துக் கொடுக்கக்கூடிய பாடத்தை நம்ம மறக்கிறோம். துன்பத்தை நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது கத்துக் கொடுக்கிற பாடம் இருக்கே, அது நமக்கு வாழ்க்கைக்கு மிக முக்கியமான பாடம். ஸோ துன்பத்தை விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. வர துன்பத்தை வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கலாம், அது எப்படி நடந்தாலும் சரி, அதை நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்ற ஒரு நினைப்பை மட்டும் வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைய நீங்க வாழ்ந்து மட்டும் பாருங்க. நீங்க பெரிய அளவுல நிச்சயமா சொல்ற மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த முடியும். எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு வாழ்க்கையில நல்லபடியா வாழணும், துன்பத்தை நான் எதிர்கொள்ளுவேன், சவால்களை எதிர்கொள்ளுவேன், இதெல்லாம் எதிர்கொண்டாதான் என் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனி வாழ்ற வாழ்க்கையை நான் சிறப்பாக்கிப்பேன். எத்தனை பேர் தயாரா இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கும்.
சரி, அவரோட ஆசீர்வாதம் கிடைச்சிடுச்சே, இனிமேல் நம்ம எதுவுமே செய்ய வேண்டாமா? இது பல பேர் எங்கிட்ட கேட்குற கேள்வி. கடவுளோட பிளஸ்ஸிங் வேணும் அப்படின்றீங்க, எனக்கு பிளஸ்ஸிங் கிடைச்சிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன், அதனால நான் சும்மா இருந்துடலாமா? கொடுக்கிற பிளஸ்ஸிங்கை நம்ம பயன்படுத்திக்கணும். அது பயன்படுத்தினாதான் அந்த பிளஸ்ஸிங் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்க பாட்டுக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கேன்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அதை பயன்படுத்தாம இருந்தா அதனால உங்க வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போவது இல்லை. கடவுளோட பிளஸ்ஸிங் எதுக்குன்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எந்த காரணத்தை கொண்டோ நிறுத்திடக்கூடாது. முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது. அப்ப நான் காலையே முன் வைக்க மாட்டேன், செயலையே செய்ய மாட்டேன் அப்படின்னா நமக்கு எதுக்கு அந்த பிளஸ்ஸிங்? ஸோ கர்மா அப்படின்னா கர்ம யோகம்னு ஒன்று இருக்கு. அந்த கர்ம யோகம்னா செயல் செய்வது மட்டும்தான். செயல் செயல் செயல், அதுல தான் செயல்ன்றது உன் கடமை. உன் கடமையை செய்ய, உனக்கு அது மூலமா பெறக்கூடிய வெற்றியும் சரி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதன் மூலமா பெறக்கூடிய தோல்வி, ஏன்னா ஒரு செயல் செய்யும் போது வெற்றியும் கிடைக்கும், தோல்வியும் கிடைக்கும். அப்ப அந்த தோல்வியை கூட உன்னோட மனநிலை நல்லபடியா அதை எடுத்துக்கும். அந்த தோல்வியால உனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றதுக்காக தான் கடவுளோட பிளெஸ்ஸிங் உனக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். கடவுள் வந்து இந்த இந்த சின்ன பசங்கள்லாம் அந்த கேம் ஆடுவாங்கல்ல, கம்ப்யூட்டர் கேம்லாம், அப்போ வந்து இந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் வாங்குவாங்க. மொத்தம் மூணு கிஃப்ட் இருக்குது, நாலு கிஃப்ட் இருக்குது. அதை வச்சு நான் டேஞ்சரஸான டேஞ்சராக ஒரு இடத்துல நான் இருந்தேன்னா அந்த கிஃப்டை நான் யூஸ் பண்ணிப்பேன். அது சம்திங் எனக்கு ச சரியாக சட்டு ஞாபகம் வரல. அது மாதிரி அப்பாவோட சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்காக இருக்கட்டும், பெற்றவங்களோட பிளெஸ்ஸிங்காக இருக்கட்டும், இன்னும் பெரியவர்களோட நல்லவர்களோட பிளெஸ்ஸிங்காக இருக்கட்டும், எல்லாரும் உங்களுக்கு மனதார வாழ்த்துறாங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு ஒரு போனஸ் பாயிண்ட் மாதிரி, ஒரு கிஃப்ட் காயின் மாதிரி. உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் வரும்போது அது உங்களுக்கு காப்பாற்றுவதற்காக தான் அந்த பிளெஸ்ஸிங். புரியுதா உங்களுக்கு? அப்போ பிளெஸ்ஸிங் நமக்கு தேவை. ஏன்னா இக்கட்டான சூழ்நிலையில உனக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அது உனக்கு பெரிய அளவில் துன்பத்தை ஏற்படுத்தாமல் தடுப்பதற்காக தான் கடவுளோட பிளெஸ்ஸிங் வேணும். இப்போ நீங்க துன்பத்தை எதிர்கொள்வதற்கும் மற்றவர்கள் துன்பத்தை எதிர்கொள்வதற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இருக்கே, அது நான் திரும்ப சொல்றேன், வானத்துக்கு பூமிக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம்தான்.
மற்றவர்கள் சின்ன ஒரு விஷயத்தை கூட தாங்கிக்கவே முடியாது. ஆனால் நம்ம பெரிய விஷயத்தை கூட தாங்கிப்போம், ஈஸியாக எடுத்துப்போம். அதனால என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி ஏன் சொல்றோம் அப்படின்னா, இப்போ கடவுளோட பிளெஸ்ஸிங் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அதை சொல்ல முடியும். அது இல்லைன்னா சொல்ல முடியாது. நாம நினைப்போம், என்னடா இவங்க சின்ன விஷயத்தை கூட இவ்வளோ பயப்படுறாங்கன்னு. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்டு, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலையும் கரெக்டு. இப்போ யாரை நீங்கள் குறை சொல்லுவீங்க? ஏன்னா உங்களுக்கு அந்த பாயிண்ட் இருக்கு, கா சாயப்பா கொடுத்த அந்த பிளெஸ்ஸிங் பாயிண்ட் இருக்குது. அதனால உங்களுக்கு உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய துன்பம் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் மற்றவர்கள் உங்களுக்கு வந்திருக்கிற துன்பம் இதை நீ எப்படி சமாளிப்ப அப்படின்னு சொல்லி உன்னை பயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் லைஃப்ல நிறைய நடந்திருக்கு என் லைஃப்ல. ஸோ துன்பம் வந்தா நேசிக்கணும், கஷ்டம் வந்தா நேசிக்கணும். அது சொல்லி கொடுக்கக்கூடிய பாடம் நமக்கு வாழ்க்கையில வேற யாராலையும் அந்த பாடத்தை சொல்லி கொடுக்கவே முடியாது. அந்த பாடம் நமக்கு ரொம்ப அவசியமான பாடம். அதனால துணிந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய சகாப்தத்தை நீங்க ஏற்படுத்தணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் இது இது ஒன்றே ஒன்று தான். எந்த கவலையும் படாம, எந்த பயமும் படாம உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க போராடக்கூடிய குணம் இருந்துடுச்சுன்னா உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.